Second டேயோட second first one match Pallavarayanpatti versus Mettupatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ மேட்டுப்பட்டியில் இன்ன டேவில் நல்ல செட்டிங் அப்படின்னே சொல்லலாம்.
ஆட்டம் ஆரம்பம்.
ஸோ பல்லாயன் பல்லவராயன்பட்டி வர்சஸ் மோட்டுப்பட்டி இந்த மேட்ச் நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு ஓவர் பவர் பிளே, அந்த one and only power play over போட எங்கள் துவார் புகழ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே ராக்கெட் ராஜ்கமல் சைக்கிள் இருக்க போகிறாரு. நான் சைக்கிளில் விக்கி. ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆஃப் கவர்ஸை ஒட்டி ஒரு ஃபீல்டரையும் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நோ பால் ஃப்ரீ ஹிட் கொடுத்துருக்காங்க. ஃபீல்டர் கரெக்டாக நிற்கல அப்படிங்கிற காரணத்தில் கொடுத்தாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு கீப்பர் கையில் தான் புகுந்தது.
ஃப்ரீ பாலை தெளிவாக போட்டிருக்காரு எங்கள் புகழ்.
ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணிட்டாரு அந்த பவுலர்.
டாட் பால். செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
ஒரு பவுண்டிங் ஷாட் அங்கே
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். குயிக்கராக சிங்கிள் ஓட்டாங்க பாஸாக.
Umpire signal not out.
போன மேட்ச் சொன்னா இருந்தால் விக்கி அவர் மீட் பண்ணுற first one chance for wide கொடுத்துருக்காங்க.
ஆகா, இது ஒரு அகல
போன பால் ஒரு wide. Next one try mind settle போயிருக்காரு.
ஆகா, கேப்ல போயிட்டு இருக்கியா பந்து வேகமா வரப்புல ஏறி இறங்கிருச்சு, விரட்டி எடுத்துட்டாரு.
எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க எங்கள் பாஸா.
பெரிய பட்டதொரு கூல் அங்க ஆகா பேக்கப் விட்டுட்டாரியா.
எக்ஸ்ட்ராவும் ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி இருந்த மிட் விக்கெட் ஃபீல்டர் வர்றதுக்குள்ளே ஓட்டாங்க.
மூணு ஓடிட்டாங்க கம்ஃபர்டபுளா, ஜாலியா ஓடிட்டாரியா.
இந்த பாலை மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
அங்கே சாயங்காலமா ஃபீல்டர் விரட்டி போயிட்டு இருக்காரு புயல் மாதிரி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேங்க.
என்னாச்சுங்க?
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து, பட் இங்கே பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்கள்.
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே மோட்டுப்பட்டிக்காக ராஜ்கமல்.
அதான் நல்ல ட்ரை.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் போட்டாருங்க.
என்னையா என்ன அது?
சூப்பரான கேட்சுங்க.
சூப்பர் கேட்ச் ப்ரோ. முட்டி போட்டு மடக்கி கீழே விழுந்து புடிச்சு விட்டாரியா.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜ்கமலோட விக்கெட்டுங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் அம்ஜத் பாய் ஏந்தி விட்டுருக்காரு.
தூக்கி விட்டாரு, கேட்ச் ஆகுமா?
செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ரெடியாக பால் கண்ணாரு போஸ்டாருங்க.
ஒரு ரன் ரெக்கையை விரிச்சிட்டாரியா, புடிச்சிட்டாரு விக்கெட்.
நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் மோட்டுப்பட்டி.
ஓவர் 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 முடிவு நிலையில் இரண்டு
இல்லை முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் விக்கி ஸ்ட்ரைக்கில் இருக்க பேட்ஸ்மேனும் Vicky. Vicky to Vicky defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
ஒரு டிஃபென்ஸ்.
ஒரு single. Next one Saran meet பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. Dot ball.
என்னாச்சுங்க?
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல.
ஆக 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 சிறப்பான ஒரு பந்து வீச்சு பல்லவராயன்பட்டி அணியின் பந்து.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிடுச்சுங்க. நிற்குமாய் தான் இருந்துச்சு, இங்கே தாண்டி போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனால் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காருங்க எங்கள் bowler.
அந்த சிறப்பான பந்து வீச்சு Keeper கையை தஞ்சம் புகுந்தது.
One more dot ball பதிவு பண்ணியிருக்காங்க எங்கள் பல்லவராயன்பட்டி.
நல்லா போட்டுட்டு இருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அங்கே ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இருக்கா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையில் வச்சுட்டாங்க.
புடிச்சு அடிக்க அடிக்கலையா?
ஒரு சிங்கிள். சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
விரட்டி ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று ஓவர் இரண்டு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் குரூப்ஸ் அணியினர்
ஸோ ஃபார் செகண்ட் ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு ஒரு யங்ஸ்டர். ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க.
இரண்டு ஓவர் முடிவு நிலையில் இரண்டு விக்கெட்.
தேர்ட் ஓவர் போட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட புகழ். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக்கன்.
அடடா, அங்க என்னன்னா விக்கெட் என்னன்னா விக்கெட்
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. முதல் பால்ல விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு புகழ்.
விக்கெட் சென்ற முறை
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே இன்ஃபண்ட் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆகா, நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள்.
அடுத்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப்புங்க.
ஒரு கட்ச முகத்தை எடுத்து அடிச்சாரா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அந்த இடத்துல குத்தி பால் பம்பிள் ஆயிடுச்சு.
ஐயோ, எம்பி பூஜியா.
இல்லை விக்கெட்டுக்கு சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு சிங்கிள்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஜெய் வந்துச்சு.
ஆகா, என்னங்க இது ஹெட்ஷாட்ல அடிச்சு போச்சுங்க.
கீப்பர் பேஸில் போட்டு போயிடுச்சு. சேஃபாக இருங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளுக்கும் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபீல்டை விரட்டி போய் தான் எடுத்தாங்க.
விரட்டி ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
அதுக்குள்ளே இங்கே ஓடி எடுத்துட்டாங்க விரட்டி ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
ஆகா, போச்சா இல்லையா?
விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஆறுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
போச்சியா? ஆறு.
ரொம்ப தூரத்துக்கு இங்கே ஆறு.
முதல் ஆறு இன்ஃபன்ட் பேட்ல இருந்து வந்திருக்கு மேட்டுப்பட்டி ஐயா குரூப் அணியினருக்கு.
இந்த மேட்சுக்கான முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் இன்ஃபன்ட். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து.
ஆகா, அங்கே கீப்பருக்கு பின்னாடி எடுத்து அடிக்கவில்லை.
கீப்பர் பிடிக்கலன்னாலும் பேக்கப் தெளிவாக போயிட்டார், ஃபாஸ்ட்டாக போயிட்டார். ஒரு டாட் பால். டாட் பாலோட இங்கே மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர். மூன்று ஓவர் அணியினர்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி ஐயா குரூப்ஸ்.
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில் மூன்று விக்கெட்.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் அஜித் பெரிய சுத்து.
அடடா, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஆனால் பேட்டில் படல. சாரி, தேர்ட் ஓவர்னு சொல்லியிருந்தேன். Fourth over second one again low கேப்டாக வந்துருச்சு.
அடடா, ஆகா, பின்னாடி ஐயா விட்டுட்டாரியா.
கீப்பருக்கு பின்னாடியும் பிடிக்க முடியல. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணி ஓடிடுறாங்களா?
நல்ல ட்ரை. அருமை, ஓடி எடுத்துருவாங்க. ரெண்டு சோ அடிச்சுட்டாரு.
ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிருக்காங்க. ஓட்டாருங்க இங்கே ரெண்டு run.
விரட்டி ஓடி எடுக்கப்பட்ட
Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
catch ஆகுமா ஆறாகுமா? என்னாச்சு?
கேட்சுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாரு.
அப்படி நின்றாரு போச்சு.
அவரை தாண்டி போயிருச்சு இங்கே ஒரு ஆறு.
அதுல இருந்து ஆறு.
ரெண்டாவது ஆறு இந்த மாதிரி விக்கி பேட்டில் இருந்து பதிவு பண்ணி போன ball out of mind no ball. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே ஃப்ரீ ஹிட் பாலை அப் டு யாக்கிங்லேருந்துக்கான ட்ரை.
ஆகா, நல்ல பந்துங்க. அங்க எடுத்து அடிச்சாரு.
சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். டேரக்ட் இல்லை, அப்படி ஹிட் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு single.
நல்ல பேக்கப், ஓடி எடுக்கப்பட்ட.
Next one chance for நேருக்கு நேர் ராக்கெட் வேகத்தில் போயிடுச்சு.
ஆகா, குட் ஷாட்.
ஒரு ஆறு.
அங்கே ஆகா, ட்ரை பண்ணி பார்த்தாரு.
நல்லா ட்ரைங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. சூப்பரான ட்ரை.
ஆறு.
நல்லா எஃபோர்ட் போட்டு பார்த்தாரு. ஆனால் தாண்டிடுச்சு ஆறு. லாஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் காலில் தான் பட்டிருக்கு.
இங்கே விட்டாரு.
ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. சிங்கிளோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
லெக் பை என்ற முறையில் ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
எஸ், ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க மேட்டுப்பட்டி. நாற்பத்தி நாலு டார்கெட் பல்லவராயன்பட்டி.
மேட்டுப்பட்டி ஐயா குரூப்ஸ் அணியினர் நாற்பத்தி நாலு என்பது பல்லவராயன்பட்டி அணியின்
ஓடி பேசணும்னா சைக்கிள் இருக்குது பாரதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் விக்கி குயிக்கர் டெலிவரி குத்துன இடத்துலேருந்து பாஸாக வந்துருச்சு இங்கே dot ball.
சிறப்பான
Second one full toss ball தெளிவாக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும் பவுண்ட்ரியாக. ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
நான்கு ஓட்டங்கள்.
முதல் ரன்னை பவுண்ட்ரியாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் Bharathi. Third one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு.
திருப்பி கொடுத்தார். கேட்ச் ஆகுமா?
அங்கே ரெண்டு ஃபீல்டர் ஒன்றுக்கு ஒன்றாங்க. ஆனால் ஸ்ரீனி தெளிவாக கேட்ச பிடிச்சாரு. கரெக்டாக விளையாட்டாருங்க நவீன் பாபு.
இந்த முறை ஓடி எடு
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கராக வந்துருச்சுங்க குத்துன இடத்துலேருந்து. அதன் காரணமாக இங்கே dot ball.
பால்
Next one again விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே குணால் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
கொஞ்சம் எதிர்பார்த்தேன்.
சிங்கிள்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒன்று.
சிங்கிளோட இங்கே முதல் முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஸ்ரீனி லெஃப்ட் ஹேண்ட் பவுலர். சும்மாவே பால் நல்லா ஸ்விங் ஆகும். இப்போ மேட் வேறு எக்ஸ்ட்ரா ஸ்விங் ஆக போகுது. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ஸ்ரீனி.
ஆகிய விக்கெட் விக்கெட் கீப்பரில் இருந்து மட்டிய வீச்சில் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் புகழ் சுவிட்சிற்கான ட்ரை ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. ஒரு டாட் பால்.
என்னங்க
பாலோட தேர்ட் ஒன் சரியான ஃபாஸ்ட்டாக வந்துருச்சுங்க. குத்துன இடத்துலேருந்து காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு இங்கே.
அங்கே விரட்டி ஓடி
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
குட் ஷாட், கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் குணால் புடிச்சாருங்க கேட்சை.
புடிச்சிருவாரியா வந்த பாலாலே.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேசணும்னா எங்கள் விக்கி லோ கேப்டா கீழேயே வந்துருச்சு. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஸ்ரீனி விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
அங்கே சீனியே ஓடி போய் எடுப்பாரா?
ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டாரா? அடிக்க போறா.
எஸ் ஓட்டாங்க.
அடியா அங்கேயே வாங்கிட்டாரியா கையில.
பாஸாக இருந்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரெண்டோட ஓவர் ரெண்டாயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு ஒன்பது. தேர்ட் ஓவர் போட நவீன் பாபு கேப்பில் தான் போயிருக்கு.
ஆகாக கேட்ச் ஆகுமா? ஒன் பிச்சு one pitch not allowed.
ஒரு சிங்கிளாக இருக்கும். அருண் இருக்காரு. A G sports Arun.
ஓடி எடுக்கப்பட்ட
Second one சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொடுத்தாரு, ஸ்டம்பு கொளுத்தி போச்சு. அங்க சுந்தரனை கேட்ச் பிடிப்பாரா?
ஆப்போசிட் விண்டு அதுலேயும் தாண்டி போயிடுச்சுங்க.
அட விட்டாரியா.
இங்கே ஆறு சூப்பரான ஆறு பதிவு பண்ணியிருக்காரு. எதிர்காத்தையும் எதிர்த்து அடிச்சிருக்காரு ஒரு ஆறு.
சுந்தரன் மீது நம்பிக்கை வைத்திருந்தேன்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய சாட்டு போயிருக்காரு.
கொடுத்தாருங்க நேரா. அங்க கேட்ச் ஆகுமா?
நேருக்கு நேர் இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பா?
தவறி பிடிச்சிட்டாரியா.
எஸ், நல்லா take and Venkat. Next one நல்லா திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எங்கள் leg cutter variation.
Start ball.
Last one more. நேருக்கு நேர் வந்த பந்து. அங்கே குணால் இருக்கார் ஃபீல்டர்.
ஆகா கேப்ல போகுது.
விரட்டி வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
முதல் ஸ்டெப் எடுக்கல, சைடு எடுத்து அடிச்சிட்டாரு.
ஸோ ஓட்டாங்க இங்கே ரெண்டு.
ஓடி எடுக்கப்பட்ட
Last one more. White
இது
low full toss. லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் சத்தி.
ஆகா சக்தி அங்கே வருவாரா?
எங்கிட்டு போகுதுன்னே தெரியாமல் நின்ட்டார். அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணி வந்ததுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க இங்கே.
வந்துட்டாரு. ஆகா அங்கிட்டு இங்கிட்டு தேடி எடுத்து விட்டாரியா.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் ஸ்ரீனி உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
என்னாச்சு அங்கிட்டு எடுத்துட்டாரியா.
சிங்கிள் வர்றாங்களா?
அடிப்பாரா டைரக்ட் அங்க அங்கேயும் அடிக்கல.
டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட் ஆகிருக்கும். அங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் ஹேக்கிங் லென்த் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Super delivery from Srini. Third one one more dot ball. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. லாங் ஆஃபில் வெங்கட் இருக்காரு. ஒரு சிங்கிள்.
நேர் திசையில் போ.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
டாட் பால்.
டாட் பால். மேட்சுக்கான last one more ball. One more good delivery. Dot ball. Dot பாலோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க METTUPATTY.
இத்துடன் ஓவர் முற்று அனைத்தோரும் நிலையில்.